வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய கிழக்கு அரபிக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிப்பு. தமிழகத்தின் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுக்கோட்டையில் கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடிய மழைநீர். தண்ணீரில் சிக்கி தவித்த ஆட்டோவில் இருந்த பெண் மற்றும் பச்சிளம் குழந்தை பத்திரமாக மீட்பு. விபத்து காரணமாக கவரப்பேட்டை மார்க்கத்தில் முடங்கியிருந்த ரயில் சேவை மீண்டும் தொடக்கம். மெயின் லைனில் இயக்கப்பட்டது நிஜாமுதீன் சென்னை செல்லும் ராஜதானி எக்ஸ்பிரஸ் ரயில். கவரப்பேட்டை ரயில் விபத்து தொடர்பாக விசாரணையில் களமிறங்கியது தேசிய புலனாய்வு முகமை. லோகோ பைலட், உதவி loco pilot, Kavarapettai station master ஆகிய மூன்று பேரிடம் தீவிர விசாரணை. சென்னையில் புதிதாக திறக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் ஜிப்லைன் கோளாறால் அந்தரத்தில் தொங்கிய இரண்டு பெண்கள். காற்றின் வேகத்தால் கோளாறு ஏற்பட்டதாக பூங்கா நிர்வாகம் விளக்கம். பாதுகாப்பை உறுதி செய்ய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். டெல்லியில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற ராவணவதம் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி பங்கேற்பு. மைசூருவில் உலக புகழ்பெற்ற தசரா திருவிழாவை ஒட்டி ஜம்போ சவாரி நிகழ்ச்சி கோலாகலம். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் தசரா திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் கோலாகலம். சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி மகிஷாசுரனை வதம் செய்த முத்தாரம்மனை வழிபட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். அமெரிக்க அதிபராக தாம் பதவியேற்றால் அமைச்சரவை ஆலோசனைக் குழுவில் குடியரசுக் கட்சிக்கும் இடம் அளிக்கப்படும். ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் உறுதி. இஸ்ரேல் ராணுவத்தின் எச்சரிக்கையால் காசாவில் எஞ்சியுள்ள மக்கள் பாதுகாப்பான முகாம்களை நோக்கி பயணம். உயிரை கையில் பிடித்தபடி உடைமைகளுடன் குழந்தைகள், பெண்கள் என குடும்பமாக வெளியேறும் அவலம். வங்கதேசத்திற்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியில் நூற்று முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. இருநூற்று தொன்னூற்றி ஏழு ரன்கள் விளாசி இந்திய அணி உலக சாதனை. தொடரை ஒயிட் வாஷ் செய்தும் அசத்தல். இனி விரிவான செய்திகள். டெல்லியில் நடைபெற்ற ராவணவதம் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் மோடி பங்கேற்றார். விஜயதசமியை முன்னிட்டு டெல்லி செங்கோட்டையில் உள்ள மாதவ் தாஸ் பூங்காவில் தசரா கொண்டாட்ட நிகழ்வுகள் நடைபெற்றது. முன்னதாக சம்பிரதாய முறைப்படி ராவணன் உருவ பொம்மையை நோக்கி வில் அம்புகளை எய்துவதைப் போன்று குடியரசுத் தலைவரும் பிரதமரும் செய்து காட்டினர். தொடர்ந்து ராவணன், கும்பகர்ணன் மற்றும் மேகநாதன் ஆகியோரின் உருவ பொம்மைக்கு தீ வைக்கப்பட்டது. உலக புகழ்பெற்ற மைசூரு தசராவின் பிரசித்தி பெற்ற ஜம்போ சவாரி நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. யானைகள் மீது எழுநூற்றி ஐம்பது கிலோ தங்க அம்பாரியில் சாமுண்டீஸ்வரி அம்மன் சிலை வைக்கப்பட்டு மைசூருவில் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிகழ்வை அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா பூக்களை தூவி தொடங்கி வைத்தார். பல்வேறு மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் ஜம்போ சவாரியை பார்த்து ரசித்தனர். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் தசரா திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நேற்றிரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக மகிஷாசூரமர்தினியாக சிம்ம வாகனத்தில் முத்தாரம்மன் எழுந்தருளினார். தொடர்ந்து சிங்கத்தலை, எருமைத்தலை, சேவல் உருவம் என மாறி மாறி வந்த மகிஷாசுரனை அம்மன் வதம் செய்தார். சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் கடற்கரையில் திரண்டு முத்தாரம்மனை வழிபட்டனர். தக்காளி, வெங்காய விலையை கட்டுக்குள் வைக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக தக்காளி இந்த பருவ காலங்களில் ஆண்டுதோறும் ஓரிரு மாதங்களுக்கு இந்த விலையேற்றம் ஏற்படுவது சகஜம். சென்ற ஆண்டும் இதே போன்ற விலையேற்றம் வந்தது. அப்பொழுது கூட தமிழக அரசின் சார்பில் கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக, பண்ணை பசுமை கடைகளின் மூலமாக அவைகளெல்லாம், ஏன் நியாய விலை கடைகளிலே கூட அந்த தக்காளிகள்லாம் குறைந்த விலைக்கு விற்கப்பட்டது. ஆக அதன் மூலமாக விலையேற்றம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அதுபோன்ற நடவடிக்கைகள் இப்பொழுதும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள பிரபல ஹோட்டலில் வாங்கிய சாம்பாரில் அழுகிய தக்காளி கிடந்ததாக வாடிக்கையாளர் ஒருவர் புகார் தெரிவித்துள்ளார். அவர் தோசையை பார்சலாக வாங்கிச் சென்று வீட்டில் வைத்து சாப்பிட சாம்பாரை திறந்து ஊற்றிய போது அதில் அழுகிப்போன தக்காளி கிடந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் அழுகிய தக்காளியை வீடியோ எடுத்து பதிவிட்டுள்ளார். அது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சென்னை அண்ணா சாலையில் நாற்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பூங்கா சமீபத்தில் திறக்கப்பட்டது. அங்கு இயக்கப்பட்ட ஜிப்லைன் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாதி வழியில் நின்றது. இதனால் அதில் பயணித்த பெண்கள் கூக்குரலிட்டு அழத் தொடங்கினர். உடனடியாக அங்கிருந்த ஊழியர்கள் கயிறு மூலம் ஜிப்லைனை கழட்டி இழுத்து அந்தரத்தில் தொங்கிய இரண்டு பெண்களையும் பத்திரமாக மீட்டனர். ஜிப்லைன் சேவை இயங்கும் திசைக்கு எதிர் திசையில் காற்றின் வேகம் சற்று கூடுதலாக இருந்ததே கோளாறு ஏற்பட காரணம் என்று பொறியாளர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். ஜிப்லைனில் இதுபோன்ற நிகழ்வு என்பது சாதாரணமான ஒன்று என குறிப்பிட்ட அதிகாரிகள் குறைந்த எடை அல்லது அதிக எடை இருந்தாலும் இதுபோன்று ஏற்படும் என குறிப்பிட்டனர். சீட் பெல்ட் போன்றவற்றால் முழுவதுமாக பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்ட பிறகே ஜிப்லைன் சேவை இயக்கப்படுகிறது என பூங்கா நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. சென்னையில் பூங்கா திறந்த வெறும் ஐந்து நாட்களில் ஜிப்லைன் பழுதடைந்து சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நம்பி வரும் மக்களின் உயிரோடு தமிழக அரசு பாதுகாப்பற்ற உபகரணங்களை கொண்டு விளையாடுவது கடும் கண்டனத்திற்குரியது எனவும் பூங்காவிற்கு வருகை புரியும் மக்களுக்கு உரிய பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெறும் இடத்தில் நிரந்தர கொடிக்கம்பம் நிறுவ பூமி பூஜை நடத்தப்பட்டது. விக்கிரவாண்டி வீசாலில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடைபெறவுள்ள திடலுக்கு எதிரில் நூறு அடி உயரத்தில் கொடிக்கம்பம் அமைக்கப்படவுள்ளது. இதற்காக பூமி பூஜை நடத்தப்பட்டது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டார். இதனிடையே விழுப்புரம் மாவட்டத்தில் விட்டுவிட்டு பலத்த மழை பெய்து வருவதால் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டுப் பணிகள் மழை காரணமாக மந்தமாக நடைபெற்று வருகிறது. ரயில் விபத்தால் கவரப்பேட்டை மார்க்கத்தில் முடங்கியிருந்த ரயில் சேவை மீட்புப் பணிகள் நிறைவடைந்ததால் மெயின் லைனில் தொடங்கியது. கவரப்பேட்டை ரயில் நிலையத்தில் தடம் புரண்ட ரயிலின் பதினோரு பெட்டிகள், சரக்கு ரயிலின் பெட்டிகள் முற்றிலுமாக தண்டவாளங்களில் இருந்து அகற்றப்பட்டன. இதைத் தொடர்ந்து பழைய தண்டவாள கம்பிகள், உடைந்த சிமெண்ட் போஸ்டுகளை அப்புறப்படுத்தி ஜல்லிக்கற்களை சீர்படுத்தி தண்டவாளங்களை சீரமைக்கும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மின்சார ஒயர் பராமரிப்பு பிரிவு ஊழியர்களும் மின் ஒயர்களை சீரமைக்கும் பணிகளை முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே நிஜாமுதீன் சென்னை செல்லும் ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் கவரப்பேட்டை ரயில் நிலையத்தில் உள்ள மெயின் லைனில் இயக்கப்பட்டது. மற்றொரு பாதையை சீரமைக்கும் பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருவதாக ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டையில் பாக்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் சரக்கு ரயில் மீது மோதிய விபத்தில் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். இது தொடர்பாக ரயில்வே துறை மற்றும் ரயில்வே காவல்துறை விசாரணை நடத்தி வரும் நிலையில் தற்போது என்ஐஏவும் விசாரணை களத்தில் இறங்கியுள்ளது. ஏற்கனவே பதிமூன்று ரயில்வே ஊழியர்களுக்கு சென்னை கோட்ட ரயில்வே மேலாளர் தரப்பில் சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் லோகோ பைலட், உதவி loco pilot, Kavarapettai station master ஆகிய மூன்று பேரிடம் என்ஐஏ தீவிர விசாரணை நடத்தியுள்ளது. கவரப்பேட்டையில் நிகழ்ந்த ரயில் விபத்து சிக்னல் கோளாறால் ஏற்படவில்லை என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாதவரம் பகுதியைச் சேர்ந்த அபிலாஷ் பாரிமுனையில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி கல்லூரியை முடித்துவிட்டு தனது நண்பர்களுடன் மின்சார ரயிலில் சென்று கொண்டிருந்தார். ராயபுரம் வண்ணாரப்பேட்டைக்கு இடையில் ரயில் சென்று கொண்டிருந்த போது ரயிலில் தொங்கி சாகசம் செய்த அபிலாஷ் மின்கம்பத்தில் அடிபட்டு ரயிலில் இருந்து தூக்கி வீசப்பட்டார். உடனடியாக மீட்கப்பட்ட அபிலாஷுக்கு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது விபத்தின் போது பதிவான செல்போன் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தரங்கம்பாடி அருகே கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் கல்லூரி மாணவர் உயிரிழந்தார். கோவை தனியார் பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த ஏழு மாணவர்கள் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வசிக்கும் சக மாணவரான ராகுலின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். ஆயுத பூஜை விடுமுறை ஒட்டி இந்த காரில் சென்றுள்ள எட்டு பேரும் தரங்கம்பாடி கடற்கரைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு திரும்பியுள்ளனர். அப்போது ஆக்கூர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலை ஓரத்தில் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த ஹரி ரோஹித் என்ற கல்லூரி மாணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்ற ஏழு பேரும் காயங்களுடன் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பேருந்து மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த பெண்கள் உட்பட ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்த போலீசார் ஐந்து பேரையும் மீட்டு பவானி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் திடீர் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சவுக்கு சங்கர் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் கடந்த மாத இறுதியில் அவர் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்நிலையில் திடீரென ஏற்பட்ட நெஞ்சுவலி காரணமாக சவுக்கு சங்கர் சென்னை வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொண்டு தொடர் கண்காணிப்பில் உள்ளதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி அருகே பகவதியம்மன் கோவிலில் நவராத்திரி விழாவை ஒட்டி அம்மன் பரிவேட்டைக்கு புறப்படும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி வெள்ளி குதிரை வாகனத்தில் அம்மன் எழுந்தருள பல வகையான கிராமிய கலை நிகழ்ச்சியுடன் நடைபெற்ற சாமி ஊர்வலத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடிய நிலையில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் புகுந்து பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். முக்கிய சாலை ஒன்றில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியபோது அவ்வழியே வந்த ஆட்டோ ஒன்று தண்ணீரில் தத்தளித்து நின்றது. ஆட்டோவில் ஒரு பெண்ணும் கை குழந்தையும் சிக்கிக் கொண்ட நிலையில் அப்பகுதி இளைஞர்கள் அவர்களை உடனடியாக மீட்டு பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். புதுக்கோட்டை நகரின் பல பகுதிகள் மழைநீரால் சூழப்பட்டுள்ள நிலையில் தண்ணீரை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் நாற்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்ற பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சியை பிடித்தது. இந்நிலையில் வரும் பதினேழாம் தேதி ஹரியானா முதலமைச்சராக நயாப் சிங் சைனி இரண்டாவது முறையாக பதவியேற்க உள்ளார். பஞ்ச்குலாவில் உள்ள தசரா மைதானத்தில் பதவியேற்பு விழாவிற்காக பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பாஜக முதல்வர்கள் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க உள்ளனர். மகாராஷ்டிரா மாநில முன்னாள் அமைச்சரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருந்த பாபா சித்திக் சுட்டுக் கொல்லப்பட்டார். மும்பையில் நேற்றிரவு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள சென்றிருந்த பாபா சித்திக் மீது மர்ம நபர்கள் திடீரென துப்பாக்கியால் சுட்டனர். இதில் படுகாயமடைந்த பாபா சித்திக் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து மகாராஷ்டிரா துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், முக்கிய அமைச்சர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள் பாபா சித்திக் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த மகாராஷ்டிரா அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. கேரள மாநிலம் மலப்புரத்தில் கடன் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்ட முதியவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்ட காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அசைன் பாத்திமா தம்பதியினர் அப்துல் கலாம் என்பவருக்கு இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் கடனாக கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த பணத்தை திருப்பி கேட்டபோது அப்துல் கலாம் குடும்பத்தினர் கும்பலாக சேர்ந்து அசைன் பாத்திமா தம்பதியை கொடூரமாக தாக்கியுள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்க அதிபர் தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் அமைச்சரவை ஆலோசனைக் குழுவில் குடியரசுக் கட்சிக்கும் இடமளிக்கப்படும் என்று கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆளும் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் அரிசோனா மாகாணம் ஸ்காட்ஸ்டேல் நகரில் நடைபெற்ற பிரச்சார நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், தாம் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அரசின் கொள்கைகள் குறித்து கருத்து தெரிவிக்க இரு கட்சிகளைச் சேர்ந்த அமைச்சரவை ஆலோசனைக் குழு உருவாக்கப்படும் என்றும் அதில் குடியரசுக் கட்சிக்கு வாய்ப்பளிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். உலகின் வலிமையான ஜனநாயகம் என்ற அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ள அமெரிக்காவில் ஆரோக்கியமான இரு கட்சி அமைப்பு தேவை என்றும் கமலா ஹாரிஸ் கூறினார். அமெரிக்காவின் கொலராடோ மாகாணம் அரோரா நகரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், அமெரிக்காவில் சட்டவிரோதமாக அகதிகளாக குடியேறியவர்கள் மோசமான குற்றவாளிகள் என சித்தரித்தார். அமெரிக்கர்களை கொல்லும் புலம்பெயர்ந்தோருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் கேட்டுக்கொண்டார். தாம் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் வெனிசுலாவில் இருந்து அமெரிக்காவிற்குள் ஊடுருவியுள்ள சட்டவிரோத கும்பல் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்தார். இஸ்ரேல் ராணுவத்தின் எச்சரிக்கையை அடுத்து காசாவில் எஞ்சியுள்ள மக்கள் பாதுகாப்பான முகாம்களை நோக்கி வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஓராண்டுக்கும் மேலாக தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் வடக்கு காசாவில் இடிந்த கட்டிடங்கள் மத்தியில் வசித்த பாலஸ்தீன மக்கள் கழுதை வண்டிகள், சைக்கிள்களில் தங்கள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியேறி வருகின்றனர். பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் உணவின்றி தவித்தபடி உயிர் பிழைக்க பாதுகாப்பு முகாம்களை நோக்கி சென்ற வண்ணம் உள்ளனர். சீனாவின் பியோஜியான் மாகாணத்தில் உள்ள மீசோ தீவில் நடைபெற்ற பாரம்பரிய திருவிழாவில் ஏராளமான சீனா மற்றும் தைவான் மக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். அங்குள்ள மசு என்ற தெய்வத்தை வழிபட ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை பாத யாத்திரையாக தாங்கள் வருவதாக தைவான் பக்தர்கள் தெரிவித்தனர். சீனா தைவானிடையே பிரச்சினைகள் இருந்து வரும் போதிலும் கலாச்சார பாரம்பரியமிக்க இந்த திருவிழாவில் எவ்வித பாகுபாடுமின்றி சீன தைவான் மக்கள் பங்கேற்பதாக பக்தர்கள் தெரிவித்தனர். இத்திருவிழாவை ஒட்டி மத சடங்குகளுடன் நடைபெற்ற வழிபாடுகள் மற்றும் பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகளில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
சீனாவில் உருளைக்கிழங்கு மாவால் ஐநூறு மீட்டர் நீளமுள்ள சேமியா தயாரிக்கப்பட்டு புதிய கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டுள்ளது. ஹேபே மாகாணத்தில் உள்ள செங்டே நகரில் பாரம்பரிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பதினான்கு அனுபவம் வாய்ந்த உணவு கலைஞர்களால் இந்த நீளமான சேமியா தயாரிக்கப்பட்டுள்ளது. இதை கின்னஸ் நிறுவன அதிகாரிகள் நேரடியாக பார்வையிட்டு சாதனை சான்றிதழை வழங்கினர். இதன் மூலம் உருளைக்கிழங்கு மாவால் உள்ளூரில் பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்படும் சேமியாவின் உற்பத்தி பன்மடங்கு அதிகரிக்கும் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். வங்கதேசத்திற்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியில் நூற்று முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்தியா ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூற்றி ஏழு ரன்கள் குவித்தது. பவுண்டரி மழை பொழிந்த தொடக்க வீரர் சஞ்சு சாம்சன் அதிரடி சதம் விளாசினார். கேப்டன் சூரியகுமார் யாதவ் எழுபத்தைந்து ரன்கள் அடித்தார். தொடர்ந்து இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி ஆடிய வங்கதேசம் இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரை முழுமையாக வென்ற இந்தியா வங்கதேசத்தை ஒயிட் வாஷ் செய்தது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்று வரும் மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இன்றைய லீக் போட்டியில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் இன்று மோதவுள்ளன. குரூப் ஏ பிரிவில் ஷார்ஜாவில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. அரையிறுதிக்கு முன்னேற இரு அணிகளுக்கும் இந்த போட்டி முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றால் முதல் அணியாக அரையிறுதிக்கு தகுதி பெறும். இந்திய அணி இன்றைய போட்டியில் அதிக ரன் ரேட்டுடன் வெற்றி பெற்றால் அரையிறுதி வாய்ப்பை அதிகரிக்க முடியும் என்பதால் போட்டி மீது அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய கிழக்கு அரபிக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிப்பு. தமிழகத்தின் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுக்கோட்டையில் கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடிய மழைநீர். தண்ணீரில் சிக்கி தவித்த ஆட்டோவில் இருந்த பெண் மற்றும் பச்சிளம் குழந்தை பத்திரமாக மீட்பு. விபத்து காரணமாக கவரப்பேட்டை மார்க்கத்தில் முடங்கியிருந்த ரயில் சேவை மீண்டும் தொடக்கம். மெயின் லைனில் இயக்கப்பட்டது நிஜாமுதீன் சென்னை செல்லும் ராஜதானி எக்ஸ்பிரஸ் ரயில். கவரப்பேட்டை ரயில் விபத்து தொடர்பாக விசாரணையில் களமிறங்கியது தேசிய புலனாய்வு முகமை. லோகோ பைலட், உதவி loco pilot, Kavarapettai station master ஆகிய மூன்று பேரிடம் தீவிர விசாரணை. சென்னையில் புதிதாக திறக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் ஜிப்லைன் கோளாறால் அந்தரத்தில் தொங்கிய இரண்டு பெண்கள். காற்றின் வேகத்தால் கோளாறு ஏற்பட்டதாக பூங்கா நிர்வாகம் விளக்கம். பாதுகாப்பை உறுதி செய்ய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். டெல்லியில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற ராவணவதம் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி பங்கேற்பு. மைசூருவில் உலக புகழ்பெற்ற தசரா திருவிழாவை ஒட்டி ஜம்போ சவாரி நிகழ்ச்சி கோலாகலம். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் தசரா திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் கோலாகலம். சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி மகிஷாசுரனை வதம் செய்த முத்தாரம்மனை வழிபட்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். அமெரிக்க அதிபராக தாம் பதவியேற்றால் அமைச்சரவை ஆலோசனைக் குழுவில் குடியரசுக் கட்சிக்கும் இடம் அளிக்கப்படும். ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் உறுதி. இஸ்ரேல் ராணுவத்தின் எச்சரிக்கையால் காசாவில் எஞ்சியுள்ள மக்கள் பாதுகாப்பான முகாம்களை நோக்கி பயணம். உயிரை கையில் பிடித்தபடி உடைமைகளுடன் குழந்தைகள், பெண்கள் என குடும்பமாக வெளியேறும் அவலம்.
வங்கதேசத்திற்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியில் நூற்று முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி. இருநூற்று தொன்னூற்றி ஏழு ரன்கள் விளாசி இந்திய அணி உலக சாதனை. தொடரை ஒயிட் வாஷ் செய்தும் அசத்தல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.